வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். வேலூரில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொச்சியில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கோழிக்கோடில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. விருதாச்சலத்தில் இரண்டாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஐம்பத்தி ஒன்பது மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தொம்போது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபது ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து விவசாய பொருள் விலை நிலவரங்களை பற்றி தினமும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.